அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி சமூக அறிவியலில் எட்டாம் வகுப்பு குடிமையியலில் இரண்டாவது பாடம் குடிமக்களும் குடியுரிமையும். இந்த பாடத்திலிருந்து ஒரு நாற்பது மாதிரி வினாக்கள் இருக்குது. அந்த மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, சிவிஸ் எனும் சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. கேள்வி எண் இரண்டு, சிவிஸ் எனும் லத்தீன் சொல்லின் பொருள் டேஸ். குடியிருப்பாளர், நாடுகளின் உறுப்பினர், ரெண்டுமே சொல்லலாம். ஸோ ஆப்ஷன் மூணு. இந்த பாடத்தின் அறிமுகம் பற்றி முதல்ல பார்த்துடலாம். ஒரு நாட்டின் அரசாங்கத்தை பற்றியும் மக்களின் உரிமைகள் மற்றும் கடமைகள் பற்றியும் படிக்கும் இயல் குடிமை இயல் ஆகும். குடிமகன், சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் எனும் லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் பண்டைய ரோமாபுரியில் இருந்த நகர நாடுகளில் குடியிருப்பாளர் என்பதாகும். நகர நாடுகள் அமைப்புகள் மறைந்த பின்னர் இச்சொல் நாடுகளின் உறுப்பினர் என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டது. ஒரு நாட்டின் குடிமக்கள் அனைத்து விதமான குடியியல் அரசியல் உரிமைகளை அனுபவிக்க தகுதியுடையவர்கள் ஆவார். குடிமகனும் குடியுரிமையும். குடிமகன்னா யார், அவருடைய குடி உரிமைகள் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஒரு அரசால் வழங்கப்பட்ட சட்ட உரிமைகளையும் சலுகைகளையும் அனுபவிப்பவரும் அதே வேளையில் நாட்டின் சட்டங்களை மதித்து நடப்பவரும் அவருக்கான கடமைகளை நிறைவேற்றுபவருமே அந்நாட்டின் குடிமகன் ஆவார். குடியுரிமை என்பது ஒரு குடிமகன் அவர் விரும்பும் காலம் வரையில் அந்நாட்டில் சட்டப்படியாக வசிக்கும் உரிமையை வழங்குதலே ஆகும். குடியுரிமையின் வகைகள் இரண்டு வகைப்படும்: இயற்கை குடியுரிமை, இயல்பு குடியுரிமை. இப்போ இயற்கை குடியுரிமைனா என்னென்னு பார்க்கலாம். பிறப்பால் பெறக்கூடிய குடியுரிமை. இயல்பு குடியுரிமை இயல்பாக விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை. பாருங்கள், இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, இந்த வருடம் ரொம்ப முக்கியம். இந்திய குடிமகன் தன்னுடைய குடியுரிமையை பெறுதலையும் இழத்தலையும் பற்றிய விதிகளை இச்சட்டம் கூறுகிறது. கேள்வி எண் மூன்று, கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். கூற்று ஒன்று, ஒருவர் பிறப்பால் பெறக்கூடிய உரிமை ஒற்றை குடியுரிமை எனப்படும். தவறு, இயற்கை குடியுரிமை எனப்படும் அப்படின்னு கொடுத்திருந்தா சரி. கூற்று இரண்டு, ஒருவர் விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை இயல்பு குடியுரிமை எனப்படும். இரண்டாவது கூற்று சரி. இப்போ முதல் கூற்று தவறு, இரண்டாவது கூற்று சரி. ஆப்ஷன் மூன்று.
கேள்வி எண் நாலு, பொறுத்துக. இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இந்தியாவுடன் பாண்டிச்சேரி இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சுதந்திரம் வாங்கியும் கூட பாண்டிச்சேரி இணையாமல் தான் இருந்தது. இப்போ இந்தியாவுடன் பாண்டிச்சேரி இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடிப்படை கடமைகள் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். பிரவாசி பாரதிய தினம் ஜனவரி ஒன்பது. ஆகவே சரியான விடை ஆப்ஷன் நாலு. கீழ்காணும் கூற்றுகளில் தவறானவற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒருவர் தனது பிறப்பால் இந்திய குடியுரிமையை பெறலாம். முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று, ஒருவர் தனது வம்சாவளியில் இந்திய குடியுரிமையை பெற முடியாது. இந்த கூற்று தவறு. மூன்றாவது கூற்று, ஒருவர் விண்ணப்பித்து அதன் மூலம் இந்திய குடியுரிமையை பெறலாம். கரெக்டு தான். நான்காவது, பிரதேசங்களை இணைப்பதன் மூலம் ஒருவருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. வழங்கலாம். ஸோ நான்காவது கூற்று தவறு. தவறான கூற்றுகள் அப்படின்னா கூற்று இரண்டு, கூற்று நான்கு தான். ஆப்ஷன் நாலில் இருக்குது. ஒரு ஐந்து வழிமுறைகளில் குடியுரிமையை நாம் பெற முடியும். பிறப்பால் குடியுரிமை பெறுதல். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று, அதாவது குடியரசு தினத்தப்போ, அல்லது அதன் பிறகு அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்றுக்கு முன்பு பிறந்த ஒரு நபர் அவரது பெற்றோர்கள் எந்த நாட்டவராயினும் பிறப்பால் இந்திய குடியுரிமை பெறுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்று மற்றும் அதற்கு பின் இந்தியாவில் பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூன்று மற்றும் அதற்கு பின் இந்தியாவில் பிறந்தவர்கள் பிறப்பால் குடியுரிமை பெறுகின்றனர் அல்லது பெற்றோரில் ஒருவர் இந்திய குடிமகனாகவும் மற்றொருவர் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் இடம்பெயர்ந்தவராக இல்லாதிருந்தால் குடியுரிமை பெறுகின்றனர். இரண்டாவது வழிமுறை பாருங்கள், வம்சாவளியால் குடியுரிமை பெறுதல். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த ஐந்து வழிமுறைகளையும் மாணவர்கள் கண்டிப்பாக மெமரி பண்ணி வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பத்துக்கு முன்னர் வெளிநாட்டில் பிறந்திருந்தாலும் அவருடைய தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அவர் வம்சாவளி மூலம் இந்திய குடியுரிமையை பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் பத்து மற்றும் அதற்கு பின்னர் வெளிநாட்டில் பிறந்தவர்களின் பெற்றோரில் எவரேனும் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருந்தால் அவர் இந்திய குடியுரிமையை பெறுகிறார். ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மூன்றாம் நாள் முதல் வெளிநாட்டில் பிறந்தவர்கள் அவர்களுடைய பிறப்பினை ஒரு வருடத்திற்குள் இந்திய தூதரகத்தில் பதிவு செய்யவில்லை எனில் இந்திய வம்சாவளி குடிமகனாக முடியாது. பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல்.
இந்திய வம்சாவளியைச் சார்ந்த ஒரு நபர் எந்த ஒரு நாட்டில் வசித்தாலும் அல்லது பிரிக்கப்படாத இந்தியாவிற்கு வெளிப்பகுதியில் வசிப்பவராக இருந்தாலும் பதிவு செய்தலின் மூலம் குடியுரிமை பெறலாம். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு நபர் எந்த ஒரு நாட்டில் வசித்தாலும் இந்தியாவில் ஏழு ஆண்டுகள் வசித்த பிறகே பதிவு செய்வதற்கு விண்ணப்பிக்க முடியும். இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருவர் பதிவின் மூலம் விண்ணப்பிக்கும் முன் ஏழு ஆண்டுகள் இந்தியாவில் வசித்தவராக இருத்தல் வேண்டும். இயல்பு குடியுரிமை. ஒருவர் விண்ணப்பித்ததன் மூலம் மத்திய அரசு அவருக்கு இயல்பு குடியுரிமைக்கான சான்றிதழை வழங்குகிறது. எந்த ஒரு நாட்டிலும் குடிமகனாக இல்லாத ஒரு இந்தியர் அவர் வசிக்கும் நாட்டின் குடிமகனாவதை தடுக்கும் பொருட்டு இயல்பு குடியுரிமை வழங்கப்படுகிறது. வெளிநாட்டு குடியுரிமையை ஒருவர் துறக்கும் பட்சத்தில் அவருக்கு இயல்பு குடியுரிமை வழங்கப்படுகிறது. ஒருவர் இந்தியாவில் வசிக்கும் பட்சத்தில் அல்லது இந்திய அரசு பணியில் இருக்கும் பட்சத்தில் அல்லது ஆண்டு முழுவதும் இந்தியாவில் தங்கியிருக்கும் பட்சத்தில் இக்குடியுரிமையை பெறுகிறார். நல்ல பண்புகளையும் இந்திய அரசியலமைப்பில் எட்டாவது அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள ஏதேனும் ஒரு மொழியில், தற்போது இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு, போதிய அறிவினையும் பெற்ற ஒருவர் இயல்பு குடியுரிமையை பெற தகுதியுடையவர் ஆவார். ஐந்தாவது வழிமுறை, பிரதேசங்களை இணைத்தல் மூலம் பெறும் குடியுரிமை. எந்த ஒரு வெளிநாட்டு பகுதியும் இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அப்பகுதி மக்களை இந்திய குடிமக்களாக ஏற்றுக்கொள்கிறது. அந்த குறிப்பிட்ட நாளிலிருந்து அவர்கள் இந்திய குடிமக்களாகின்றனர். உதாரணமாக, பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைந்த பொழுது இந்திய அரசு அம்மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்திய குடியுரிமைக்கான ஆணையை வழங்கியது. கேள்வி எண் ஆறு, இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் எந்த நாட்டில் வசித்தாலும் இந்தியாவில் டேஸ் ஆண்டுகள் வசித்த பிறகு இந்திய குடியுரிமையை பெற விண்ணப்பிக்க முடியும். ஏழு ஆண்டுகள் வசிச்சிருக்கணும். ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் ஏழு, கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? பிறப்பின் மூலம், சொத்துரிமை பெறுவதன் மூலம், வம்சாவளி மூலம், இயல்பு குடியுரிமை மூலம். இப்போதான் படித்தோம். ஆப்ஷன் ரெண்டு குடியுரிமை பெறும் வழி அல்ல, சொத்துரிமை பெறுவதன் மூலம். கேள்வி எண் எட்டு, கூற்றும் காரணமும். கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைந்தது. இந்தியாங்கிறது ஒரு யூனியன் தான். அங்கு வாழ்ந்த மக்கள் இந்திய குடிமக்களாயினர். கூற்று கரெக்டு. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி பிரதேசங்களை இணைத்தல் என்பதன் அடிப்படையில் அவர்கள் இந்திய குடிமக்களாக மாறினர். கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் ஒன்று.
கேள்வி எண் ஒன்பது, ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமை கீழ்கண்ட எதனால் முடிவுக்கு வருகிறது? ஒருவர் வேறு நாட்டு குடியுரிமையை பெறும்போது. கண்டிப்பாக வேற ஒரு நாட்டோட சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டாருன்னா இந்திய குடியுரிமை தானாக ரத்து பண்ணிடுவாங்க. இரண்டாவது, பதிவு செய்வதன் மூலம். பதிவு செய்து கூட இந்திய குடியுரிமையை நிறுத்தி வைக்க முடியும். எனக்கு இந்திய குடியுரிமை சிட்டிசன்ஷிப் வேண்டாம், வேற ஒரு நாட்டில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கேன்சல் பண்ணிடுவாங்க. மூன்றாவது, தவறான மோசடி வழிகளில் ஒருவர் குடியுரிமை பெற்றார் என்று அரசு கருதும் போது, அப்படி பண்ணும்போதும் கண்டிப்பாக சிட்டிசன்ஷிப் கேன்சல் ஆகிடும். நாலாவது, போர் நடைபெறும் போது எதிரி நாட்டிடம் இந்திய குடிமகன் வணிகம் செய்யும் போது, இதனால எல்லாம் கண்டிப்பாக இந்திய குடியுரிமையை ரத்து பண்ண மாட்டாங்க. முதல் மூன்று கூற்றுகளும் சரி. கேள்வி எண் பத்து, பூர்வீகம், பிறப்பு மற்றும் இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒருவர் பெறும் குடியுரிமை டேஸ் எனப்படும். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருக்காங்க. நாட்டுரிமை மற்றும் குடியுரிமை. பூர்வீகம், பிறப்பு மற்றும் இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறும் நிலை நாட்டுரிமை எனப்படும். சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவருக்கு வழங்கப்படுவது குடியுரிமை எனப்படும். ஒருவர் தனது நாட்டுரிமையை மாற்ற முடியாது, ஆனால் தனது குடியுரிமையை மாற்ற முடியும். பத்தாவது கேள்விக்கான சரியான விடை நாட்டுரிமை, ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் பதினொன்று, ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவருக்கு வழங்கப்படும் உரிமை குடியுரிமை. கேள்வி எண் பன்னிரெண்டு, கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்று அல்லது கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். முதல் கூற்று, ஒருவர் தனது நாட்டுரிமையை மாற்ற முடியும். தவறு, மாற்ற முடியாது. இரண்டாவது கூற்று, ஒருவர் தனது குடியுரிமையை மாற்ற முடியாது. தவறு, குடியுரிமையை மாற்றலாம், நாட்டுரிமையை தான் மாற்ற முடியாது. ஸோ இரண்டு கூற்றுகளும் தவறு, ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதிமூணு, கீழ்கண்டவற்றுள் எவை இரட்டை குடியுரிமையின் கீழ் வருவன? தேசிய குடியுரிமை, மாநில குடியுரிமை. நமது நாட்டில் ஒரே ஒரு குடியுரிமை தான். பட் அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேசிய குடியுரிமை, மாநில குடியுரிமை அப்படின்னு இரட்டை குடியுரிமை இருக்கும். ஸோ ஆப்ஷன் மூன்று. ஒற்றை குடியுரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. அதுவே இந்திய குடியுரிமை எனப்படுகிறது. ஆனால் அமெரிக்க ஐக்கிய நாடுகள் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய கூட்டாட்சி அமைப்பு கொண்டுள்ள நாடுகளில் இரட்டை குடியுரிமை வழங்கப்படுகிறது. ஒன்று தேசிய குடியுரிமை, மற்றொன்று மாநில குடியுரிமையாக இருக்கும்.
முன்னுரிமை வரிசைப்படி குடியரசுத் தலைவர் நாட்டின் முதல் குடிமகன் ஆவார். இந்தியாவில் வசிக்கும் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவர் வெளிநாடு வாழ் இந்தியர் என்ஆர்ஐ, இந்திய பூர்வீக குடியினர் P I O, person on Indian origin, வெளிநாட்டு குடியுரிமையை கொண்ட இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவர். இந்திய குடிமக்களின் உரிமைகளும் கடமைகளும் கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் கீழ்கண்ட உரிமைகளை நமக்கு வழங்குகிறது. அடிப்படை உரிமைகள் ஒரு ஆறு உரிமைகள் இருக்கும். மக்களவை தேர்தலுக்கும் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கும் வாக்களிக்கும் உரிமை, இந்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் உரிமை, இந்திய பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களில் உறுப்பினராவதற்கான உரிமை. யார் வேணாலும் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம். எம்பி எலெக்ஷன்லேயும் சட்டசபை எலெக்ஷன்லேயும் ஓட்டு போடலாம். இது எல்லாமே நமக்கு கொடுத்துருக்கிற உரிமைகள். இந்திய அரசியலமைப்பு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா. இந்திய அரசியலமைப்பு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் என்னென்ன அடிப்படை கடமைகள் அப்படின்னு பார்க்கலாம். உதாரணமாக நேர்மையாக வரி செலுத்துதல். நீங்கள் வரி செலுத்தணும் நேர்மையாக, வரியெல்லாம் மறைக்காமல், வரி ஏய்ப்பு செய்யாமல் நேர்மையாக வரி செலுத்தணும் நாட்டுக்கு. மற்றவர்களின் கருத்துகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் உரிமைகளுக்கும் மதிப்பளித்தல், நாட்டின் பாதுகாப்பிற்காக செயலாற்றுதல், சட்டங்களை மதித்தல் மற்றும் கீழ்ப்படிதல். ஒரு நாட்டின் குடிமக்கள் அல்லாதவர்களை இரண்டு வகையினராக நாம் அழைக்கின்றோம். அவை அந்நியர், அதாவது இங்கிலீஷில் ஏலியன், இன்னொன்று குடியேறியவர். அந்நியர்னா யாருன்னு பார்க்கலாம். ஒரு நாட்டில் வசிக்கும் குடிமகனாக அல்லாத அனைவரையும் அந்நியர் எனப்படுவர். உதாரணம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு மாணவர்கள். குடியேறியவர்னா ஒரு நாட்டில் எவ்வித தடையுமின்றி நிரந்தரமாக வசிப்பதற்கும் பணிபுரிவதற்கும் உரிமை பெறும் அந்நியர் குடியேறியவர் எனப்படுகிறார். கேள்வி எண் பதினான்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதி மற்றும் பிரிவுகள் குடியுரிமையை பற்றி குறிப்பிடுகின்றன? பகுதி இரண்டு, பிரிவு ஐந்து முதல் பதினொன்று வரை. ஆப்ஷன் இரண்டு. குடியுரிமை இழப்பு பற்றிய மூன்று வழிமுறைகளை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இரண்டாவது பகுதியின் ஐந்து முதல் பதினோரு வரையிலான விதிகள் குறிப்பிடுகின்றன.
கேள்வி எண் பதினைந்து, கீழ்கண்ட கூற்று அல்லது கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இந்தியா தனது குடிமக்களுக்கு இரட்டை குடியுரிமையை வழங்குகிறது. கண்டிப்பாக தவறு. சுவிட்சர்லாந்து தனது குடிமக்களுக்கு ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. இதுவும் தவறு. இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை இருக்குது. சுவிட்சர்லாந்து, யூஎஸ்ஏ, அமெரிக்கா போன்ற கூட்டாட்சி நாடுகளில் இரட்டை குடியுரிமை இருக்குது. ஸோ இரண்டு கூற்றுகளும் தவறு. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினாறு, இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர் தான். கேள்வி எண் பதினேழு, இந்திய கடவுச்சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வாழும் இந்தியர் டேஸ் என அழைக்கப்படுகிறார். வெளிநாடு வாழ் இந்தியர். கேள்வி எண் பதினெட்டு, கீழ்காணும் கூற்றுகளில் தவறானவற்றை தேர்ந்தெடுக்கவும். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இரட்டை குடியுரிமையை வழங்குகிறது. இந்த கூற்று சரி. பி அப்படிங்கிற கூற்று, வெளிநாட்டு குடியுரிமையை கொண்டு இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இந்தியாவில் வாக்குரிமை உண்டு. இந்த கூற்று தவறு. முதல் கூற்று சரி, இரண்டாவது கூற்று தவறு. ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பத்தொன்பது, இந்திய அரசியலமைப்பு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை டேஸ் வரையறுக்கப்பட்டுள்ளன. அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் இருபது, கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். கூற்று ஒன்று, இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட இங்கிலாந்து நாட்டு மக்கள் ஓசிஐ அட்டையை பெற்றிருக்கும் பட்சத்தில் அவர் இந்தியாவில் வாக்களிக்கலாம். இந்த கூற்று தவறு. வெளிநாட்டு குடியுரிமையை கொண்ட இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவர் overseas citizen of India card holder, அதுதான் ஓசிஐ. இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட வெளிநாட்டு குடிமகன், அதாவது பாகிஸ்தான், வங்காளதேசம் நீங்களாக, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் பொருந்தாது. காலவரையின்றி இந்தியாவில் வசிப்பதற்கும் பணி செய்வதற்கும் ஓசிஐ அட்டை பெறுகிறார். இவர்களுக்கு இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை இல்லை. கூற்று இரண்டு, அமெரிக்காவில் வசிக்கும் வெளிநாடு வாழ் இந்தியர் என்ஆர்ஐ ஒருவர் இந்திய தேர்தலில் நேரில் வந்து இந்தியாவில் வாக்களிக்கலாம். இந்த கூற்று சரி. சர்க்கார் படத்தில் ஆக்டர் விஜய் கூட அந்த மாதிரி வர மாதிரி தான் கதை அமைச்சிருப்பாங்க. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு வெளிநாடு வாழ் இந்தியர் இந்திய தேர்தலில் வந்து வாக்களிக்கலாம். ஆகவே முதல் கூற்று தவறு, இரண்டாவது கூற்று சரி. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, கீழ்கண்டவற்றுள் எது ஒரு இந்திய குடிமகனின் அடிப்படை கடமைகளுள் ஒன்று அல்ல? நேர்மையாக வரி செலுத்தாமை.
கண்டிப்பாக வரி செலுத்தணும், செலுத்தாம விட்டாலாம் விட மாட்டாங்க. இரண்டாவது ஆப்ஷன் பொது சொத்துக்களை பாதுகாத்தல், அது வந்து அடிப்படை கடமைகளுக்குள்ளே தான் வருது. சட்டங்களை மதிக்கணும், நாட்டின் பாதுகாப்பிற்கு செயலாற்றுதல், இந்த மூன்றுமே அடிப்படை கடமைகளில் ஒன்று. நேர்மையாக வரி செலுத்தாமை என்பது தான் அடிப்படை கடமைகள் ஒன்று அல்ல. ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். கூற்று ஒன்று, ஒரு நாட்டில் வசிக்கும் குடிமகனாக அல்லாத அனைவரும் அந்நியர் எனப்படுவர். இந்த கூற்று சரி. கூற்று இரண்டு, ஒரு நாட்டில் எவ்வித தடையுமின்றி நிரந்தரமாக வசிப்பதற்கும் பணிபுரிவதற்கும் உரிமை பெறும் குடிமகன் குடியேறியவர் எனப்படுகிறார். இரண்டாவது கூற்று தவறு. அந்த குடிமகன் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கக்கூடாது. அந்த குடிமகனுக்கு பதிலாக அந்நியர்னு வந்திருந்தால் இரண்டாவது கூற்றும் சரியாகத்தான் இருந்திருக்கும். ஆகவே சரியான கூற்று ஒன்று மட்டும், ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி மூன்று, இன்றைய இளைஞர்களை நவீன சமுதாயத்தை வடிவமைப்பதில் பங்காற்ற வைப்பது டேஸ் நோக்கம் ஆகும். உலகளாவிய குடியுரிமையின் நோக்கமாகும். ஆப்ஷன் மூணு. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், அதாவது பிரவாசி பாரதிய தினம். இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் இந்தியாவின் வளர்ச்சிக்காக வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களின் பங்களிப்பினை பெரும் வகையில் கொண்டாடப்படுகிறது. இது மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த தினமான ஜனவரி ஒன்பதாம் நாள் கொண்டாடப்படுகிறது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படிங்கிறது ஜனவரி ஒன்பது தான். ஆனால் ஒவ்வொரு வருடமும் அப்படின்னு சொன்னது தான் தவறு. இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை தான் கொண்டாடப்படுது. ஸோ கூற்று தவறு. காரணம், இது மகாத்மா காந்தி அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த நாள். இதுவும் தவறு தான். தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த நாள். ஸோ கூற்று காரணம் இரண்டுமே தவறு. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, ஒவ்வொருவரும் உலகளாவிய சமுதாயத்தின் அங்கம் என்பது டேஸ் ஆகும். உலகளாவிய குடியுரிமையாகும். கேள்வி எண் இருபத்தி ஆறு, என்ஆர்ஐ என்பதன் விரிவாக்கம் நான் ரெசிடென்ட் இந்தியன், ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி ஏழு, பிஐஓ என்பதன் விரிவாக்கம் person of Indian origin, option நாலு. கேள்வி எண் இருபத்தி எட்டு, ஓசிஐ என்பதன் விரிவாக்கம் overseas citizen of India, option ஒன்று.
கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, இந்திய குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்கு எத்தனை வழிமுறைகளை பரிந்துரைக்கிறது? ஐந்து வழிமுறைகள். கேள்வி எண் முப்பது, இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருவர் குடியுரிமை பெற விண்ணப்பிக்கும் முன் எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் வசித்தவராக இருத்தல் வேண்டும்? ஏழு ஆண்டுகள். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் இடம்பெறாத மொழி. எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. இடம்பெறாத மொழி ஆங்கிலம். கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி மூணு, டேஸ் முதல் டேஸ் வரை இந்தியாவில் பிறந்த குழந்தைகளின் பெற்றோர் எந்த நாட்டவராக இருந்தாலும் அக்குழந்தை பிறப்பால் இந்திய குடியுரிமையை பெறுகிறது. ஆப்ஷன் ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் முப்பது வரைக்கும். கேள்வி எண் முப்பத்தி நாலு, இந்திய அரசின் எந்த துறை அமைச்சகத்தால் பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படுகின்றது? வெளியுறவுத்துறை. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, வெளிநாட்டு குடியுரிமையை கொண்டு இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டையை வைத்திருப்பவர் ஓசிஐ. கேள்வி எண் முப்பத்தி ஆறு, மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்த தினம் ஜனவரி ஒன்பது. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, கூற்றும் காரணமும். கூற்று: இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படுகிறது. இது கரெக்டு தான். காரணம், இந்தியாவின் வளர்ச்சிக்காக வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்களிப்பை பெறுவதற்காக கொண்டாடப்படுகின்றது. கூற்று காரணம் இரண்டுமே சரி. ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? முதல் ஆப்ஷனில் ஒருவர் வெளிநாட்டு குடியுரிமையை துறப்பதன் மூலம் அவர் இயல்பு குடியுரிமையை பெறுகின்றார். கரெக்டு தான். ஒரு அரசால் அளிக்கப்பட்ட சட்ட உரிமைகளையும் சலுகைகளும் அனுபவிக்கும் ஒருவர் அந்நியர் எனப்படுகிறார். தவறு. குடிமக்கள் குடிமகன் எனப்படுகிறார் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ இரண்டாவது கூற்று தவறு. மூன்றாவது ஆப்ஷன், பிறப்பால் பெறக்கூடிய குடியுரிமை இயற்கை குடியுரிமை, இதுவும் சரி. விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை இயல்பு குடியுரிமை, இதுவும் சரி. இப்போ தவறான கூற்று ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, இந்திய அரசால் பிஐஓ முறை திரும்பப்பட்டு ஓசிஐ முறையுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்பது.
இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்பது முதல் பிஐஓ முறை இந்திய அரசால் திரும்ப பெறப்பட்டு ஓசிஐ முறையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. கேள்வி நாற்பது. ஒரு நாட்டில் எந்தவித தடையுமின்றி நிரந்தரமாக வசிப்பதற்கும் பணிபுரிவதற்கும் உரிமை பெறும் அந்நியர் டேஸ் எனப்படுகிறார். குடியேறியவர் எனப்படுகிறார். ஆப்ஷன் மூணு. அவ்வளோதான். குடிமக்களும் குடியுரிமையும் என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் நாற்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களையும் நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாக்களுக்கான விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.